தமிழக எம்பிக்கள் எல்லாம் வந்து தமிழ்ல பேசுறதை விட இங்கிலீஷ்ல நிறைய பேசியிருப்பாங்க. இப்போ தயாநிதி மாறன் அவர்கள் வீடியோ கூட நீங்க பாருங்களேன்,
For the languages which are the state languages, official state languages. Can you tell me which state official language is Sanskrit?
இங்கிலீஷ்ல தான் அவர் வந்து நிறைய பேசியிருப்பாரு. இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன மொழி, நிறைய பேருக்கு வந்து இந்த மொழிகள்லாம் இருக்கா அப்படின்னே கூட தெரியாது. அந்த மாதிரி சின்ன சின்ன மொழிகள் எல்லாம் கூட டிரான்ஸ்லேட் பண்ணணும் அப்படின்னு வந்து அதில் இன்க்ளூட் பண்றாங்க. இதுல சமஸ்கிருதமும் டிரான்ஸ்லேட் ஆகும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்ன உடனே பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சமஸ்கிருதத்தை இந்தியாவின் தேசிய மொழியாக அறிவிக்கணும்னு சொன்னாரா இல்லையா? எப்பவுமே பாஜக அப்படின்னாலே இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள், சிறுபான்மையினருக்கு எதிரானவர்கள், அப்படி இப்படி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் சிறுபான்மையினரான முஸ்லீம் சகோதரர்கள் பேசக்கூடிய உருது மொழியையும் இந்த டிரான்ஸ்லேஷன்ல வந்து இவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அன்பு TN talks 24 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. தேர்தலுக்கு இன்னும் ஒரே ஒரு வருஷம் தான் இருக்குது. ஸோ எல்லா கட்சியும் அவர்களுக்கான ஸ்ட்ராட்டஜியை வடிவமைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் ஒரு படி மேலே போயிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டியை ஹையர் பண்ணி அவருக்கான அனாலிசிஸ் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. பட் திமுகவை பொறுத்த வரைக்கும் பழைய அந்த எம்ஜிஆர் காலத்து டெக்னிக்லேயே போறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். காரணம் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் அந்த சாட்டை எடுத்து அடித்த போது ஒரு விஷயம் வந்து சொன்னார். திமுக எப்பவுமே ஒரு சைக்கிள்லேயே சுற்றின்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹிந்தி திணிப்பு அப்படின்வாங்க. எஸ்பிஐல ஏடிஎம்ல யாராவது ஒருத்தர் செக்யூரிட்டி வந்து நம்ம கிட்ட ஹிந்தியில பேசிட்டாங்க, அதனால ஹிந்தி திணிப்புன்னு ஆரம்பிப்பாங்க. அடுத்து வரி பகிர்வுன்னு ஆரம்பிப்பாங்க. அடுத்து ஜிஎஸ்டின்னு ஆரம்பிப்பாங்க. திருப்பி அப்படியே ஹிந்தி திணிப்புன்னு வந்து அப்படியே ஒரு சைக்கிள்லேயே அவங்க சுற்றின்னு இருப்பாங்க. நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி பாலியல் வன்புணர்வு பிரச்சனை இருக்குது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, கோர்ட்டு வாசல்லேயே வந்து கொலைவெறி தாக்குதல் நடக்குது, இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை பேச வந்தா அதை டைவர்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை தூக்கின்னு வருவாங்க அப்படின்ட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார். ஸோ இப்போ இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்குது. தொண்டர்களை உற்சாகப்படுத்தணும், தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கு வேலை கொடுக்கணும், தன்னுடைய வாக்கு வங்கியை வந்து அப்படியே தக்க வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு உணர்ச்சிகரமான விஷயம் வேணும். மீண்டும் ஹிந்தின்னு எடுத்திருக்காங்க. ஹிந்தியே எடுத்தா வந்து எல்லாருக்கும் அண்ணாமலை சொன்னார் தான் ஞாபகம் வரும் அப்படின்றதுக்காக இப்போ சான்ஸ்கிரிட் வந்து போயிருக்காங்க. ஏன் இப்போ வந்து தொண்டர்களை உற்சாகப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன பாராளுமன்ற தேர்தலுக்கும் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கும் கூட்டணி கட்சிகள் என்னவோ அப்படியே ஒத்துமையாக தான் இருக்காங்க. ஆனால் வாக்கு சதவீதம்ன்றது லைட்டாக குறைஞ்சிருக்குது. அதே சமயம் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைத்திருந்தால் இந்த வெற்றி கணக்கு சாத்தியமாக இருக்குமா அப்படின்றது டவுட்டு. ஸோ ஒருவேளை இந்த 2026 எலெக்ஷனில் வந்து பாஜகவும் அதிமுகவும் கூட்டு சேர்ந்து விட்டால் திமுக ஆட்சிக்கு ஆபத்தாகிவிடும். அதனால எல்லாரையும் இப்ப இருந்தே உசுப்பேத்தி உசுப்பேத்தி அந்த ஒரு ட்ரெண்ட்லேயே வச்சுக்கணும் அப்படின்ட்டு திமுக வந்து முயற்சி பண்ணுது. அதுக்காக மீண்டும் எடுத்திருக்கிற விஷயம்தான் இந்த ஹிந்தி திணிப்பு என்கிற பெயரில் சமஸ்கிருத திணிப்பு. ஸோ இதை தயாநிதி மாறன் அவர்கள் பாராளுமன்றத்தில் வந்து இது தொடங்கி இருக்கிறாரு. பயங்கரமான கலைவரமே பாராளுமன்றத்தில் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம்.
Sir, thank you, sir.
हाँ हाँ, बताइए।
Thank you for giving up. Sir, you are giving translation which is most welcome for the languages which are the state languages, official state languages. Can you tell me which state official language is Sanskrit? Why are you wasting taxpayers' money which the language is not even communicable? It's not even communicated in any of the states in India.
And nobody is speaking. Sir, the population survey in 2011 said only 73,000 people are speaking, supposed to be speaking. Sir, when that's the data, why should the taxpayers' money be wasted because of your RSS ideologies?
ஸ்பீக்கரே டைரக்டா Dayanidhi Maran கிட்ட வந்து ஒரு ரிபட்டல் வந்து கொடுத்துருக்காங்க.
अब माननीय सदस्य, आप दुनिया के किस देश में रह रहे हो? ये भारत है और भारत की मूल भाषा संस्कृत रही है और इसीलिए हमने कहा 22 भाषाओं में, केवल संस्कृत में नहीं कहा। आपको संस्कृत की क्यों आपत्ति हुई? आपको संस्कृत भाषा की क्यों आपत्ति हुई? आपको हिंदी में आपत्ति हो, आपको संस्कृत में भाषा हो। भारत में 22 भाषाएं हैं जो संसद में मान्यता प्राप्त है और 22 भाषाओं में होगी, संस्कृत में भी होगी और हिंदी में भी होगी।
ஸோ Speaker vs Dayanidhi Maran அப்படின்ற மாதிரி அந்த ஆர்குமெண்ட் போனதால இது பாராளுமன்றத்தில் மட்டுமல்ல தேசிய அளவிலேயே இந்த பிரச்சனை வந்து முக்கியத்துவம் எடுத்திருக்கு. பாராளுமன்றத்தில் எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில இமேஜ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பாராளுமன்ற அவை உறுப்பினர்கள் வந்து காதில் ஹெட்ஃபோன் மாதிரி மாட்டியிருப்பாங்க. ஏன் ஹெட்ஃபோன் மாட்டுறாங்கன்னா நம்ம நினைக்கிற மாதிரி பாட்டு கேட்கறதுக்கு இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது வந்து ஒரு டிரான்ஸ்லேஷன் மிஷின். அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு வரும்போது சரளமாக பேசக்கூடியவராக ஹிந்தி, மலையாளம், கன்னடா, தெலுங்கு, இங்கிலீஷ் எல்லா லாங்குவேஜும் பேசுகிற அனுபவம் இருக்கணும்ட்டு அவசியம் இல்லை. நம்ம Kamarajar எடுத்துப்போமே, படிக்காத மேதை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஒரு லாங்குவேஜ் மட்டும் அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்லை அரசியலில் இருந்ததால் வேறு ஏதாவது லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கலாம். பாராளுமன்றத்தில் போய் இருக்கிறவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் புரியக்கூடிய பாஷையில் பேசணும் அல்லது இங்கிலீஷில் தான் பேசணும் அப்படின்ற அறிவு இருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஏன்னா இங்கிலீஷ்ன்றது வந்து அறிவு அப்படின்னு மாறிடுச்சு. பட் ஒரு மொழி தெரிஞ்சிருக்கணும், பல மொழிகள் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. பெங்கால் மாநிலத்திலேருந்து ஒருத்தவங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பெங்காலியை தவிர வேறு எதுவும் தெரியாது, பங்களாவை தவிர எதுவும் தெரியாது. ஸோ அவங்க இங்கிலீஷ் புரிஞ்சுப்பாங்களா இல்லை தமிழை புரிஞ்சுப்பாங்களா அப்படின்றது கஷ்டம். ஸோ அந்தந்த லாங்குவேஜுக்கு ஏற்ற ஒரு டிரான்ஸ்லேட்டர் கொடுத்துடலாம் அப்படின்றதையும் அவங்க முடிவு பண்ணுறாங்க. சரி, எந்தெந்த லாங்குவேஜ் இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்றது ஒரு கணக்காக இருக்கிறது. முதல்ல இருந்து மேஜர் லாங்குவேஜ்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. சரிப்பா, நம்ம ஹிந்தி பெரிய லாங்குவேஜாக இருக்குது, நிறைய பேர் பேசுகிறாங்க. நீங்கள் எந்த லாங்குவேஜில் இங்கிலீஷில் பேசுனீங்கன்னா ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி வச்சுப்போம். அப்புறம் சவுத் லாங்குவேஜஸ் ப்ராப்ளமாக இருக்குது, தமிழ், கன்னடா, தெலுங்கு, மலையாளம் இந்த மாதிரி லாங்குவேஜ். ஸோ ஹிந்தி, தமிழ், கன்னடா, தெலுங்கு, மலையாளம் இதெல்லாம் பேசுங்க, இங்கிலீஷும் பேசுங்க, இதெல்லாம் அந்தந்த லாங்குவேஜில் கன்வெர்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் வைக்கிறாங்க. பட் இதில் இன்னும் சில லாங்குவேஜஸ் ஆட் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் குஜராத்தி மக்கள் நிறைய இருப்பாங்க. அங்கே சௌராஷ்டிரா மக்களும் சௌராஷ்டிரா பாஷையை பேசக்கூடிய மக்களும் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த சௌராஷ்டிரா பகுதியிலேருந்து செலக்ட் ஆகக்கூடிய ஒருத்தர் வந்து குஜராத்தில தான் பேசி ஆகணும். ஏன்னா குஜராத் டு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் இருக்கு, குஜராத் டு ஹிந்தி டிரான்ஸ்லேஷன் இருக்கு, குஜராத்தி டு தமிழ் டிரான்ஸ்லேஷன் இருக்கு. ஆனால் சௌராஷ்டிரா டு தமிழோ சௌராஷ்டிரா டு இங்கிலீஷோ அது வந்து கிடையாது. இதனால என்ன பண்றாங்க, சௌராஷ்டிரா மொழியையும் அதுக்குன்னு ஒரு பட்ஜெட்டை ஒதுக்கி அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கான வசதி அப்படின்னு பார்க்கணும். இல்லைன்னா அந்த சௌராஷ்டிரா பேசக்கூடிய எம்எல்ஏ ஆர் எம்பி அவர் வந்து குஜராத்தில தான் பேசி ஆகணும் அப்படின்ற கட்டாயம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு சின்ன சின்ன லாங்குவேஜஸையும் இந்த இன்டர்பிரிட்டேஷன் லிஸ்ட்ல வந்து இன்க்ளூட் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளுக்கும் ப்ராப்பரான ரெப்ரசன்டேஷன் கிடைக்கும். இதுவே ஒரு சமூக நீதின்னு தான் வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு வந்து ஒருவேளை இல்லைப்பா தமிழுக்கு வந்து எங்களால் ஒதுக்க முடியல, ஒன்று நீங்கள் இங்கிலீஷில் பேசுங்க, இல்லைன்னா நீங்கள் கன்னடாவில் பேசுங்க, இல்லைன்னா நீங்கள் ஹிந்தியில் பேசுங்க, இப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தா நம்மளோட எம்பிக்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருந்திருக்கும். நம்மளுடைய உணர்ச்சிகளை நம்மளோட மொழியில தான் நம்ம பேசணும். ஸோ இப்போ மோஸ்ட்லி நீங்கள் பாராளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக எம்பிக்கள் எல்லாம் வந்து தமிழில் பேசுறதை விட இங்கிலீஷில் நிறைய பேசியிருப்பாங்க. இப்போ தயாநிதி மாறன் அவர்கள் வீடியோ கூட நீங்கள் பாருங்களேன்,
Sir, you are giving translation which is most welcome for the languages which are the state languages, official state languages. Can you tell me which state official language is Sanskrit?
இங்கிலீஷில் தான் அவர் வந்து நிறைய பேசியிருப்பார். பட் அவருக்கு வந்து இங்கிலீஷ் கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கலாம். அவர் வந்து கொஞ்சம் பெரிய இடம், பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய பாரம்பரிய குடும்பத்திலேருந்து வந்திருக்காரு, அவருக்கு இங்கிலீஷ் அப்படின்றது கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கலாம். பட் இன்னும் சில எம்பிக்களுக்கு தமிழ் தான் கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ தங்களுடைய தாய்மொழியில அந்த இன்டர்பிரிட்டேஷன் இருக்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு மாநில மக்களும் மொழிவாரி சிறுபான்மையினராக இருந்தாலும் அது விருப்பப்படுவாங்க அப்படின்றது தான் உண்மை. ஸோ மோடி அவர்கள் தலைமையேற்றதுக்கு அப்புறம் அந்த லாங்குவேஜஸ் லிஸ்ட்டை வந்து அதிகமாகணும்னு நினைக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு மிகப்பெரிய உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா அசாம் மாநிலத்தில் போடோ அப்படின்ற ஒரு இன மக்கள் இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப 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 மைனாரிட்டி தான். ஸோ அவங்க வந்து போடோ அப்படின்ற லாங்குவேஜ் வந்து பேசுகிறாங்க. ஒரு அசாம் மாநிலத்திலேருந்து வரக்கூடிய எம்பி வந்து அசாமீஸ் மொழியில் பேசினாதான் மற்ற எல்லாருக்கும் புரியும். ஏன்னா ஹிந்தி, பெங்காலி, தமிழ், இங்கிலீஷ் எல்லாமே அசாம்லேருந்து டிரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி தான் வச்சுருக்காங்க. அவர் தன்னுடைய போடோ மொழியிலிருந்து பேசினால் யாருக்கும் புரியாது, காரணம் டிரான்ஸ்லேஷன் இல்லை. ஸோ இவங்க வந்து ஒரு 6 லாங்குவேஜஸை வந்து இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்க. உதாரணத்துக்கு வந்து உருது ஆகட்டும், போடோ ஆகட்டும், தோகிரி மொழி, மணிப்பூரி மொழி, மைத்திலி மொழி, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன மொழி, நிறைய பேருக்கு வந்து இந்த மொழிகள்லாம் இருக்கா அப்படின்னே கூட தெரியாது. அந்த மாதிரி சின்ன சின்ன மொழிகள் எல்லாம் கூட டிரான்ஸ்லேட் பண்ணணும் அப்படின்னு வந்து அதில் இன்க்ளூட் பண்ணுறாங்க. இதில் சமஸ்கிருதமும் டிரான்ஸ்லேட் ஆகும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்ன உடனே, ஆஹா இப்படி தாண்ட ஒரு ஆப்ஷனுக்கு நாங்கள் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வெயிட் பண்ணியிருந்தோம் அப்படின்ட்டு திமுக எம்பிக்கள் வந்து கொதிச்சு எழுந்துட்டாங்க. அதில் முக்கியமானவர் தயாநிதி மாறன் அவர்கள். அவங்க சொல்கிறாங்க, ஏன் சமஸ்கிருதத்தை வந்து நீங்கள் இன்க்ளூட் பண்ணல? வெறும் 73,000 சொச்சம் பேர் தான் பேசுறதாக 2011 டேட்டா வந்து நம்மளுக்கு சொல்லுது. அப்படி இல்லாத யாருமே பேசாத ஒரு மொழியை வந்து ஏன் நீங்கள் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணணும், அதுக்கு ஏன் பட்ஜெட் ஒதுக்குறீங்க அப்படின்ற மாதிரி அவர் பண்ணுறாரு.
இது ஒரு நியாயமான கேள்வி மாதிரியாக தெரியலாம். பட் ஸ்பீக்கர் கொடுத்த ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயத்தை வந்து நம்ம பார்க்குறோம். ஸ்பீக்கர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பாரத தேசத்தில் இருக்கீங்க, இந்தியாவில் இருக்கிறீங்க, இதனுடைய பிரைமரி லாங்குவேஜ் அப்படின்றது வந்து ஒரு மூல மொழி அப்படின்றது வந்து சமஸ்கிருதமாக இருக்கிறது. எல்லா லாங்குவேஜ்லையும் நம்ம பண்ணின்னு இருக்கோம். 22 அஃபிஷியல் லாங்குவேஜ் நம்ம சொல்கிறோம் பாருங்க, அத்தனை லாங்குவேஜும் இதில் நிச்சயமாக இருக்கும் அப்படின்ற ஒரு கவுண்டரை வந்து இவர் சொல்றாரு. பட் தயாநிதி மாறன் அவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, இது ஒரு RSS ஐடியாலஜி அப்படின்றது. சாதாரணமாக ஏன் நீங்கள் இப்போ இதில் வைக்கிறீங்க அதில் வைக்கிறீங்க, சான்ஸ்கிரிட் ஹிந்தி நீங்கள் திணிச்சிங்கன்னா அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இதுக்கும் RSS ஒரு ஐடியாலஜின்னு சொல்லும்போது நம்ம சில கேள்விகள் கேட்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. RSS ஐடியாலஜி அப்படின்னு இருக்கும்போது பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள், ஏன்னா இந்த வாட்டி எல்லாருமே வந்து கான்ஸ்டியூஷன் புக்கு தான் எடுத்தாங்க. நீங்கள் இது ஒரு ஃபேஷனாக பண்ணுறீங்கன்னு அமித்ஷா சொல்ல போய் அது ஒரு பிரச்சனையாக போச்சு. ஸோ அந்த கான்ஸ்டியூஷனை கையில் எடுத்து பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை காக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன எல்லாருக்கும் கேட்க வேண்டிய கேள்வி ஒன்று தான். பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சமஸ்கிருதத்தை இந்தியாவின் தேசிய மொழியாக அறிவிக்கணும்னு சொன்னாரா இல்லையா? ஸோ அவரும் என்ன RSS ஐடியாலஜி தான் பேசுகிறாரோ அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது. ஏன்னா சான்ஸ்கிரிட்டுன்னு பேசினா போதும், ஹிந்தின்னு பேசினா போதும், எது பேசினாலும் அது RSS ஐடியான்னுறாங்க. நம்மகிட்டே சில பேர் பேசும்போது நீ என்னப்பா விபூதி வச்சுன்னு பேசுகிற, சந்தனம் வச்சுன்னு பேசுகிற, நீ RSS அப்படின்னு வேற கேட்டாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது எதுனாலும் நீங்கள் அதிலே இன்க்ளூட் பண்ணீங்கன்னா சான்ஸ்கிரிட் தான் தேசிய மொழியாக இருக்கணும்னு சொன்ன அம்பேத்கர் அவர்களும் RSS ஐடியாலஜின்னு சொல்லிடுவீங்களா அப்படின்ற கேள்வி நம்ம எழுப்ப வேண்டியிருக்குது. இப்போ இந்த லிஸ்ட் ஒன்று சொன்னல, இந்தந்த மொழியெல்லாம் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்கன்ட்டு, எல்லா மொழியும் மொழிவாரி சிறுபான்மையினர் அப்படின்னு தான் சொல்லணும். அசாமில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பாப்புலேஷன் தான். இவங்க வந்து 73,000 பேர் தான் பேசுகிறாங்க சான்ஸ்கிரிட்ன்றாங்களே. அதே மாதிரி போடோ மொழி, அசாமில் இருக்கிற அந்த போடோ மொழி எத்தனாயிரம் பேர் பேசுகிறாங்கன்றதை நீங்களே தேடி பாருங்க. அந்த இன்னொரு மொழி ஒன்று இருக்குது, தோகிரி மொழின்னு இருக்குது. அது வந்து ஜம்மு காஷ்மீர், கொஞ்சம் இந்த பஞ்சாப் ஹரியானா பார்டர் இந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் வெகு வெகு சில மக்கள் மட்டும்தான் பேசுகிறாங்க. அதே மாதிரி இந்த பீகார் ஜார்க்கண்ட் கொஞ்சம் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மைன்யூட்டாக ஸ்ப்ரெட்டாக இருக்கிற ஒரு மொழி அப்படின்றது தான் மைத்திலி மொழி. இன்னொன்று மணிப்பூரி மொழி. மணிப்பூர் பற்றி எல்லாருமே மூச்சு முட்டை பேசணும், பயங்கரமாக பேசணும். ஆனால் மணிப்பூரி அப்படின்ற ஒரு மொழியை காக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் கூட யாருக்கும் கிடையாது. சரி, இதெல்லாம் விட்டுருங்க. நம்மளுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் பேசக்கூடிய உருது மொழியும் எப்பவுமே பாஜக அப்படின்னாலே இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள், சிறுபான்மையினருக்கு எதிரானவர்கள், அப்படி இப்படி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் சிறுபான்மையினரான முஸ்லீம் சகோதரர்கள் பேசக்கூடிய உருது மொழியையும் இந்த டிரான்ஸ்லேஷன்ல வந்து இவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இது வந்து உண்மையான ஒரு சமூக நீதி அப்படின்றத வந்து பார்க்கணும். ஏன்னா கலைஞர் அவர்கள் ஒரு முறை சொன்னாங்க, தயாநிதி மாறன் அவர்களுக்கு ஹிந்தி தெரியறதால அவருக்கு ஈஸியாக பேசி உரிமைகளை வாங்கி கொண்டு வர முடியும் அப்படின்னாங்க. ஸோ இன்னொரு லாங்குவேஜ் வந்து நம்ம கற்றுக்கணும்னா இன்னொரு லாங்குவேஜ் வந்து நம்மளுக்கு புரிந்துக்க கொள்ளக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்குது, அதில் கன்வே பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குன்னா நம்மளுடைய உரிமைகளை கேட்டு வாங்க முடியும்னு நான் சொல்லலை, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னொரு லாங்குவேஜ், இன்னொருத்தர் பேசக்கூடிய அந்த லாங்குவேஜை புரிஞ்சிக்கணும், நம்ம இன்னொருத்தர் புரிஞ்சிக்கக்கூடிய லாங்குவேஜில் கரெக்டாக கன்வே பண்ணணும். எவ்வளோ இம்பார்ட்டண்டான விஷயம் பாருங்களேன். உரிமையை பெறுறது, மாநில உரிமையை பெறுறது. ஸோ இந்த மொழி வாரி சிறுபான்மையினர்களும் தங்களுக்கு வசதியான லாங்குவேஜில் பேசணும் அப்படின்றது ஏற்றுக்க மாட்டார் Dayanidhi Maran அவர்கள். ஒருவேளை சன்ஸ்கிரிட்ல வந்து பேசுறதுல அதில் நிதி ஒதுக்குறதுல என்ன பிரச்சனை அப்படின்றதே வச்சுக்கலாமே. இப்போ சான்ஸ்கிரிட் வந்து யாரும் ஒன் டு ஒன் கம்யூனிகேட் பண்ணுறதில்ல, உருதுலையாவது கம்யூனிகேட் பண்ணுறாங்க, சான்ஸ்கிரிட்ல பண்ணுறதில்லன்ட்டு. ஏன் யாருமே பேசாத ஒரு மொழியை வந்து நீங்கள் ப்ரொமோட் பண்ணணும்? இதை வந்து தமிழுக்கு நீங்கள் கம்மியாக தான் நிதி ஒதுக்கிருக்கிறீங்க, ஆந்திராக்கு தெலுங்குக்கு நீங்கள் கம்மியாக தான் நிதி ஒதுக்கியிருக்கீங்கன்னு நிறைய வந்து பேசுகிறாங்க. திமுக பேச்சாளர் சரவணன் அவர்கள் பேசுனது கூட ஒரு டிவி டிபேட்டில் பேசுனது கூட பார்த்தேன். நம்ம கொஷின் என்னன்னா, ஆல்ரெடி வளர்ந்து இருக்கிற செழுமையாக இருக்கிற ஒரு மொழியை எப்படி ப்ரொமோட் பண்ணுறது? வளராம அழிவு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மொழியை தானே நம்ம ப்ரொமோட் பண்ணணும். அதுக்கு தானே வந்து நம்ம அதிகமாக செலவு பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம தமிழகத்தில் பட்ஜெட் கொடுக்குறாங்க, சென்னைக்கே எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டா, கோயம்புத்தூருக்கே எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டா, ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டை வந்து யாருக்கு வளர்க்குறது, புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் யார் வளர்க்குறது? அந்த மாதிரி யாருக்கு உண்மையாக தேவைப்படுகிறதோ, யாரை தூக்கி விடணுமோ அவங்கள வளர்க்குறது தானே கரெக்டாக இருக்கும். அதுதான் சமஸ்கிருதத்துக்கும் நடக்கிறது அப்படின்னு நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியுது. இது 100% கரெக்டாக இல்லையான்னு தெரியல. ஆனால் சரவணன் அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார், டாக்ஸ் பேயர்ஸ் மணி நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்றது வந்து ஒரு லாஜிக்கலான குற்றச்சாட்டை வச்சுக்கலாம். ஆனால் இதில் மிகப்பெரிய ஊழல் நடக்குதோன்னு டவுட்டாக இருக்குது அப்படின்னு வச்சாரு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த 10 ஆண்டு கால ஆட்சி ப்ளஸ் இப்போ 15 ஆண்டு காலமாக நீடித்துக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சியில் வந்து ஊழல் குற்றச்சாட்டு அப்படின்றதே வந்ததில்லை. ஊழல் நடந்தது விட்டுருங்க, நிரூபிக்கப்பட்டது விட்டுருங்க, குற்றச்சாட்டே வந்ததில்லை. ஒரே ஒரு குற்றச்சாட்டு வந்து ரஃபேல் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. ஆனால் அது தொடர்பாக பகிரங்கமாக Rahul Gandhi அவர்களே கோர்ட்ல மன்னிப்பு கேட்டது மட்டும்தான் மிச்சம். அவர் முதல்வராக இருந்த போதும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, ஊழல் அப்படின்றத ஒழித்து விட்டார் அப்படின்றது தான் பெருவாரியான பேச்சாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் இவர்களுடைய பேச்சாக இருக்கிறது. ஸோ அந்த வகையில் இந்த ஊழல் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. அதற்கு ஒரு கேள்வி வந்து எஸ்ஆர் சேகர் அவர்கள் தன்னுடைய மாநில பொருளாளராக பாஜகவிற்கு இருக்கக்கூடிய எஸ்ஆர் சேகர் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. இந்த வேட்டி, பொங்கல் வேட்டி சட்டை எல்லாம் கொடுக்கறதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல் கிளம்பி இருக்கிறதா சொல்றாங்களே, அதை பற்றியும் கொஞ்சம் கருத்து சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. இன்ஃபேக்ட் இந்த Dayanidhi Maran இஷ்யூ பற்றி அவர் வந்து பயங்கரமான ஒரு கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவித்திருக்கிறார். தன்னுடைய அறிக்கையாக கூட அவர் வெளியிட்டிருக்கிறார். இன்ஃபேக்ட் மொழிவாரி சிறுபான்மையினரை காப்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான அரசு அப்படின்றது வந்து அவர் முக்கியமான பாயிண்டை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ திமுக ஓவராலாக நம்மளால புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நம்மளுடைய TN News 24 சேனலில் வந்து சசிகரன் அவர்களுடன் ஒரு பேட்டி எடுத்திருக்கோம். அதில் ஒரு முக்கியமான ஒரு சொன்ன ஒரு பாயிண்ட் என்னன்னா, நானே கூட கேட்டிருக்கேன், மத்திய அரசு திணிக்கிறதா ஹிந்தியை அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம கேட்டிருக்கோம். அந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷனை வந்து நம்ம லிங்க்ல வந்து கொடுத்துருக்கோம். அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. ஒருவேளை ஒரு பள்ளியில் 100 குழந்தைகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு குழந்தை மட்டும் எனக்கு மலையாளம் கற்றுக்கணும், மற்ற 99 குழந்தைகள் வந்து ஹிந்தி கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அந்த ஒரு குழந்தைக்கு மட்டும் தனியாக ஒரு ஸ்டாஃப் பண்ணுவாங்களா, இல்லைன்னா அந்த ஒரு குழந்தையும் நீ ஹிந்தியே கற்றுக்கோப்பா அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படின்ற மாதிரி நான் ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். அதற்கு சசிகரன் அவர்கள் சொன்ன ஒரு பதில் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு குழந்தை ஒரு இந்திய மொழியை கற்றுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாலும் நிச்சயமாக அதுக்கு ஸ்டாஃப் போடணும்ட்டு இப்போ கிடையாது. Kamarajar அவர்களே ஒரே ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரே ஒரு குழந்தை இருந்தாலும் அந்த குழந்தைக்கு கல்வி கொடுப்பதற்காக ஒரு ஸ்டாஃபை நம்ம நியமிப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை நிச்சயமாக இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. இன்ஃபேக்ட் சசிகரன் அவர்கள் கூட தேசிய பொது உடைமை கட்சி சார்பாக அவர் சொன்னது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஹிந்தியை திணித்தால் நிச்சயமாக எதிர்க்க வேண்டும், ஆனால் ஹிந்தியை கற்றுக்கொள்வதில் ஊக்குவிப்பது தவறில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் சொன்ன வார்த்தை கிடையாது, நான் சொல்ற வார்த்தை கிடையாது. பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் கான்ஸ்டியூஷன்ல கொடுத்திருக்கிற வார்த்தை, it is the duty of the state to promote Hindi அப்படின்னு கொடுத்திருக்காரு. தமிழகத்தை சார்ந்த சிதம்பரம் அவர்கள் நிதியமைச்சராக இருந்தார், பின்பு உள்துறை அமைச்சராக சில காலம் இருந்தார். அந்த டைம்ல கூட ஹிந்தி திவாஸ்ல ஹிந்தியை ப்ரொமோட் பண்ற வேலைகளில் தமிழகத்தை சார்ந்த ஒரு மண் மைந்தனே வந்து உள்துறை அமைச்சராக இருந்தபோது அந்த கடமையும் it is the duty of the state to promote Hindi அப்படின்றதையும் அவர் கடைபிடித்தார் அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது. சான்ஸ்கிரிட்டை பத்தி பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன பேசினாரு அப்படின்னு தெரிந்து கொண்டு தயாநிதி மாறன் அவர்கள் RSS ideology பத்தி பேசுறது சரியாக இருக்கும் அப்படின்றதான் நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. மீண்டும் இதே சூழலுக்குள் ஹிந்தி திணிப்பு, சமஸ்கிருத திணிப்பு, GST வரி, அது இதுன்னு அண்ணாமலை சொன்னது போலவே அந்த சூழலுக்குள் திமுக சிக்குகிறதா, மக்களை சிக்க வைக்கிறதா, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.